யாழ் மாநகர சபையில் இடம்பெற்றதாக கூறப்படும் ஊழல் மோசடிகள் தொடர்பில் வடமாகாண சபையின் இன்றைய அமர்வின் போது கவனம் செலுத்தப்பட்டது.
கணக்காய்வுன்றது மூன்று வருஷத்துக்கு பிறகு இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு இப்போ பதினேழுல கதைக்கிறதுல மன்னிக்க வேண்டும், பதினாறுல கதைக்கிறதுல பிரயோசனம் இல்லை. நடைமுறையில அப்பப்ப பிரச்சனைகளை உடனடியாக கண்காணிக்க வேண்டிய தெரியும் உங்களுக்கு. யாழ்ப்பாணம் மியூனிசிபல் கவுன்சில்ல, நல்லூர் பிரதேச சபையில நான் கட்டின காசு கூட வரி பணம் அங்க போகல கணக்குக்கு. இவ்வாறுதான் அதிகாரிகள் செயல்பட்டால் எவ்வாறு நீங்கள் நிர்வாகத்தை நடத்த போறீங்க?
இது சம்பந்தமாக பிரதம செயலாளர் நடவடிக்கைகள் எடுத்திருக்கின்றார். அதன்படி அவர் தன்னுடைய அவருடைய பதவியிலிருந்து வவுனியா நகரசபை செயலாளர் நீக்கப்பட்டு இப்பொழுது பூலில் இருக்கின்றார். அவர் சம்பந்தமான விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
சபையிலே இரண்டாயிரத்தி பன்னிரண்டு பதிமூன்றாம் ஆண்டுகளில் நடைபெற்ற ஊழலை இந்த மாகாண சபையினூடாக மக்களுக்கு பிரகடனப்படுத்த வேண்டும் என்று அந்த தார்மீக தகுதி தற்போது இந்த மாகாண சபைக்கு இல்லை என்று நான் கருதுகின்றேன். என்றால் இங்கு அமைச்சரவைக்கு அல்லது அமைச்சர் வாரியத்திற்கு, அமைச்சர்களுக்கு, அதிகாரிகளுக்கு எதிராகவே ஊழல் பற்றி விசாரிப்பதற்கு ஒரு விசாரணை குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதனுடைய விசாரணை குழு அறிக்கைகள் இந்த சபையிலே வெளிவிடப்படும் வரைக்கும் இந்த சபை சார்பாக இன்னும் ஒரு அமைப்பை அல்லது இன்னும் ஒருவரை ஊழல் சம்பந்தமாக குற்றம் சாட்டுவதற்கான ஒரு தார்மீக தகுதி இந்த அவைக்கு இல்லை என்றுதான் நான் கருதுகிறேன்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூன்று இந்த சபைக்கு கொண்டாடுறதுக்கு எனக்கு சரியான பிரச்சனை இருந்தது. அந்த முன்னே ஆளுநர் அதை எங்களுக்கு தரையில்லை. ஆக அந்த இந்த சபைக்கு அந்த கணக்குகளை பரிசீலிக்கிற உரிமை உண்டு, அது உண்டு. அது அதனுடைய அதை பரிசீலிக்கலாம். நாங்களே ஊழல்லையும் முறைகேட்டிலையும் சண்டை பிடிப்பான்
பரிசீலிக்கிறதுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லுங்களேன்.
செய்யாம இந்த பிரதேச சபையில அவன்கிட்ட நாங்க விசாரிக்க போறோம். இதுதான் உயரிய சபை வடமாகாணத்துக்கு.
இது இது உயரிய சபை. இது நாங்கள் வீட்டுகளிலிருந்து கல்லறிய முன்னம் நாங்கள் எங்களுடைய
கௌரவ அவைத்தல கௌரவ.
இல்ல, நானும் சொல்றது அடுத்த நான் என்ன முடிக்கல.
பிரச்சனைகளை முடிக்க வேண்டும்.
மாநகர சபையில திட்டமிடல் பிரிவுல கணிசமான முறைகேடுகள் நடைபெறுகிறது என்று நான் பகிரங்கமாகவே சொல்லியிருக்கேன். ஒரு டூப்ளிகேட் ரிசீட்டை வச்சு ஒரு அதிகாரி எனக்கு பதினாலு லட்சமா இருபத்தெட்டு லட்சம் என்றார்கள். எனக்கு அது சரியா தொகை தெரியல. இந்த சில கையூட்டு சொல்லுவாங்க ரம்பன்ட் அங்க அந்த பில்டிங் டிபார்ட்மெண்ட்ல. அதை திருத்த வேணும் என்றால் என்னுடைய சிபாரிசு அமுல் செய்கிற அமுல் செய்யாத அமைச்சர் வாரியத்தின் உரிமை, the whole sale shifting of the whole shoot must take place. முழு பேரையும் அதுலேயும் தொழில்நுட்ப உத்திகள் கேட்டு காசு வாங்குறாங்க.
வடக்கு மாகாண சபை அல்லது வடக்கு மாகாணத்தினுடைய எல்லா துறைகளிலும் ஊழல் மோசடிகள் நிறைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது.
ஊழல் என்று சொல்ல
சரி, அது ஏதாவது ஒரு சொல்ல சொல்லுங்க. முறைகேடு, ஊழல், மோசடி ஏதோ ஏதோ ஒன்று நடக்குது. நீங்க என்ன அபிவிருத்தி திட்டங்கள் பெருசாக செய்து முடிச்ச நீங்கள் என்று நினைச்சு கொண்டு ஊழலை காய்க்கிறோம். ரெண்டையும் ஒரு ரெண்டு தராசுல போட்டு பாருங்க.
இப்ப சிறப்புரிமை நான் கிளப்ப போறேன். சிறப்புரிமைக்கு நான்
உரிமை சபையில எடுக்கிறார்.
இல்ல இல்ல இல்ல, சிறப்புரிமை பாராளுமன்றத்தில் நாங்க ஒன்றே ஏற்றுக்கொள்வோம்.
அது நான் நான் அனுமதிக்கல இன்றைக்கு. அவ்வளவுதான். No, I'm not going to I'm not going to allow.
இல்ல, இந்த சிறப்புரிமை அனுமதி இந்த சிறப்புரிமை அனுமதி அனுமதிக்கப்படாவிட்டால் நான் இல்ல, இல்ல, என்ன என்ன செய்ய?
என்ன? ஓ ஓ தயவு செய்து
என்ன செய்ய?
இந்த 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 தூக்கி எறிவீங்க.
அந்த முறமாக
அடுத்த வேலை என்ன செய்வீங்க? கேட்கிறேன். தூக்கி எறிய உங்களுக்கு தூக்கி எறிய தெரியும்.
என்ன பிரிவிலேஜ் இருக்கு? என்ன பிரிவிலேஜ் இருக்கு?
வேற என்ன?
இதுல ஒரு பிரிவிலேஜ் இல்லையே.
என்ன
என்ன பிரிவிலேஜ்? என்ன நான் எழுதி வர சொல்றியா நீ?
உதயன்ல வந்து அண்ணா வாக்கு.
நான் பார்க்கல, உண்மையா பார்க்கல. கௌரவ சுவாஜிலிங்கம் அவர்கள் நம்ம நோக்கி வந்த பொழுது தவறாக உனக்கு என்ற சொல்லை நான் பாவித்து விட்டேன். அதை பகல் என்று நீக்கிறேன். என்னுடைய வருத்தத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.